அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தை மாத அமாவாசை. இந்த 2025 இந்த தை அமாவாசை ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாக இருக்கு. ஒவ்வொரு வருடமுமே தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையிலையும் முன்னோர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த குடும்பம் நிச்சயமாக பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும், செல்வச் செழிப்போடு சந்தோஷமாக இருக்கும். இந்த வருடத்து அமாவாசை பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் திருவோணம் நட்சத்திரம் கூடி வரும் நாளில் அமைஞ்சிருக்கு. புதன்கிழமை என்பது விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு நாள். அமாவாசை திதி என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். திருவோண நட்சத்திரம் என்பது பெருமாளுடைய வழிபாட்டிற்கு ஒரு முக்கியமான நாள். இது மூன்றும் இணைந்து ஒரே நாளில் வருது. விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை நீக்கும். முன்னோர் வழிபாடு என்பது கர்ம வினையை தீர்க்கும், முன்னோர் சாபத்தை நீக்கும். பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், நமக்கு பணத்தை கொடுக்கும். இந்த மூன்றும் ஒரே நாளில் வரும்போது இப்படி ஒரு எளிமையான சூட்சுமத்தை முதல்ல செய்யுங்க. நிலைவாசல் ஒரு வீட்டுடைய முக்கியமான பகுதி இந்த நிலைவாசல். இந்த நிலைவாசலில் இந்த ஒரு மூட்டையை கட்ட போகிறீங்க. அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வசிய தூபங்கள் இருக்குது. அடுத்தது வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குறிப்பு, குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலியால் செய்யப்பட்ட யந்திரம் அல்லது வேல் அல்லது சூலம் அல்லது குச்சி பெயர் ராசி நட்சத்திரத்திற்கேற்றவாறு குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு முதல்ல தேவை பச்சை நிற துணி. பச்சை நிற துணியில் புத பகவானுக்குரிய தானியமான பச்சை பயிரை ஒரு கைப்பிடி எடுத்து வைங்க. முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய இரண்டு பொருட்கள், ஒன்று பச்சரிசி, இரண்டாவது எள். இந்த இரண்டையும் கொஞ்சம் எடுத்து வைங்க. அதாவது பச்சை பயிறு ஒரு கை, அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு கை, எள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த பச்சரிசியால் சந்திரனின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், பண இருப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னோர் சாபத்தை நீக்கும், புத பகவானின் அருளையும் பெருமாளின் அருளையும் பெற்ற ஒரு பொருள் பச்சை பயிறு. இந்த மூன்றையும் பச்சை துணியில் வச்சு கட்டும்போது உங்களுக்கு குபேர சம்பத்தும் கிடைக்கும். இதை கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டணும். எப்போ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 28ஆம் தேதி இரவே வந்து அமாவாசையானது ஆரம்பமாயிடுது. அப்போ இருந்து 29ஆம் தேதி காலையில் 7 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும், அதாவது 28ஆம் தேதி இரவு 8 மணியிலிருந்து 29ஆம் தேதி காலை வரைக்கும் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் அப்போ உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் கட்டுங்க. அதிலிருந்து 7வது நாள் அதை எடுத்து கொண்டு போய் ஓடும் நீரில் போடலாம், அல்லது பசுவிற்கு தானமாக கொடுக்கலாம், அல்லது விருட்சத்துக்கு அடியில் போடலாம், அல்லது பறவைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த தை அமாவாசை நாளில் தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் இன்னும் தை அமாவாசை பற்றிய எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.